நம திருச்சிற்றம்பலம். இத்தம்மையார் கொண்ட இந்த பெருமான் அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை பெருனாகிய அருமை கைலாயநாத பெருமானின் திருவடி தாமரைகளையும் அருட்குருநாதரின் திருவடி தாமரைகளையும் என்னை இந்த செந்நெறியில் ஆற்றுப்படுத்தி வருகின்ற ஆசிரியர் மக்களின் திருவடி தாமரைகளையும் உங்கள் அடியார் மக்களின் திருவடி தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று மகாளய அமாவாசை. அனைவரும் அவரவர் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்வர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழிமுறையில் வழிபாடு செய்வார்கள். முதலில் என்னவென்றால், இல்லத்தில் இருந்தபடியே பெருமானுக்கும் அதே போல் அவருடைய முன்னோர்களுக்கும் திரு அமுது படைத்து, அதாவது படையல் படைத்து வழிபாடு செய்வார்கள். இரண்டாவது, கோயில்களுக்கு சென்று முன்னோர்களுக்கு திதி பிண்டம் கொடுத்து வழிபாடு செய்வார்கள். மூன்றாவது, காசி ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களுக்கெல்லாம் சென்று தன் முன்னோர்களுக்காக வழிபாடு செய்வார்கள். இதையெல்லாம் விட பெரிய பயன் நம்முடைய திருமுறைகளிலே நமக்கு இருக்கிறது. என்ன? நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் தன்னுடைய திருத்தொண்ட புராணத்தில் அருமையாக கூறியிருப்பாங்க. திரு ஞானசம்பந்த வரலாற்றை சொல்லியிருப்பாங்க. மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டாதல் உண்மையாமெனில் உலகர் முன் வருக என உரைப்பார். திருமயிலையில் சிவனேசருடைய மகளாகிய பூம்பாவை அருவம் தீண்டி மாண்டுவிட அந்த சாம்பலை தன் திருஞானசம்பந்தர் முன் வந்து அந்த சிவனேசர் பெரிய அடியார் வந்து வைக்க, அதற்கு மட்டிட்ட புன்னையம் காணல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலி சரமம் வந்தான் ஒட்டிட பண்பி உருத்திரப்பட கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவா என்று ஒவ்வொரு பாடல்களிலும் மயிலை அடங்கக்கூடிய சிறப்புகளிலும் அவருடைய அப்பா தந்தையார் செய்யக்கூடிய அடியாருக்கெல்லாம் படைக்கக்கூடிய அந்த திரு அமுதை அதை நீயும் பரிமாறாமல் சென்று விட்டையே பூம்பாவா என்று மாகேஸ்வர பூசை திரு அமுதிடும் பணியை மிக உயர்த்தி நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த பதிகத்தில் கூறியிருப்பார். பெரும் பயன், இந்த மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன். ஆக நாம் இந்த மாகாள அமாவாசையில் ஏதேனும் ஒரு அடியார் பெருமானை தன் மனதிலே வைத்துக்கொண்டு திருநீரும் கண்டமணியும் அணிந்திருக்கக்கூடிய ஒரு அடியாரை இல்லத்திற்கு அழைத்து வந்து அவருக்கு மன நிறைவோடு நன்றாக மகிழ்ச்சியாக உணவு கொடுத்தால் நம் முன்னோர்களுக்கும் நமக்கும் திருவடி பேறு கிட்டும். அதைதான் நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் என்று கூறியிருக்கிறார். சரி, அடியார்களை அழைத்து வந்து இல்லத்தில் உணவளித்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க?
அமர்ந்து திருமுறைகளையும் தேவார திருவாசகங்களையும் பாடுவாங்க. அதில் திருவாசகம் மிக மிக சிறப்புடையது. ஏனென்றால் இன்று காந்தி ஜெயந்தி, நம்முடைய காந்தியடிகளுடைய பிறந்த நாள். ஆதலால் இன்று காந்தி ஜெயந்தி என்ற காரணத்தினால் நம்முடைய காந்தியடிகளுக்கும் திருவாசகத்திற்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு எப்படி உருவானது, யாரால் உருவானது, எதற்காக உருவானது என்பதை நாம் ஒரு உண்மையான வரலாற்றின் மூலம் சிந்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம். நம்முடைய காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் வக்கீலாக பணியாற்றி கொண்டு வருகிறார். வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டு வருகிறார். அப்பொழுது உடம்பெல்லாம் குருதியோடு நம் தமிழ்நாட்டில் மயிலாடுதுறையிலிருந்து சென்ற பாலசுந்தரம் என்று ஒருவர் காந்தியடிகள் முன் ரத்த காயங்களுடன் வந்து நிற்கிறார். தோலை இங்கே சொருவி கொண்டு வந்து நிற்கிறார். காந்தியடிகள் கேட்கிறார், என்ன உடம்பு முழுவதும் குருதியாக பாய்கிறதே என்று கேட்க, நாங்களெல்லாம் கூலி ஆட்கள், நாங்கள் மயிலாடுதுறையிலிருந்து இங்கு வந்தோம். எங்களுடைய முதலாளியிடம் நாங்கள் வேலை பார்க்கும் பொழுது எங்களிடம் 20 மணி நேரம் அவர் வேலை வாங்குவார், 4 மணி நேரம் அடிப்பார். அந்த அடித்ததனால் வந்த காயங்களிலிருந்து ரத்தம் பாய்கிறது என்று அந்த பாலசுந்தரம் கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் காந்தியடிகள், ஏன் துண்டி அங்கே வைத்திருக்கிறாய், தோளில் போட வேண்டாமே, தோளில் போடலாமே என்று சொல்ல, அதுக்கு பாலசுந்தரம் கூறுகிறார், நாங்கள் எல்லாம் கூலிகள், நாங்கள் எல்லாம் துண்டினை தோளிலே போடக்கூடாது, தோளில் போட என்ன ஆகும் என்று கேட்க, அடுத்த வாட்டி துண்டு போட தோல் இருக்காது என்று பாலசுந்தரம் பதில் சொல்கிறார். அதுக்கு காந்தியடிகள் கேட்கிறார், இப்போது நான் உனக்கு என்ன செய்யணும்? எங்களுடைய வழக்கை நீங்கள் எடுத்து வாதாட வேண்டும் என்று பாலசுந்தரம் கூற, அதே போல் நம்முடைய காந்தியடிகளும் அந்த வழக்கை எடுத்து வாதாடினார். ஒரே ஆண்டில் அந்த வழக்கு நிறைவு பெற்றது. காந்தியடிகள் வெற்றி கண்டார். பிறகு மயிலாடுதுறையிலிருந்து வந்த நம் அனைத்து தமிழர் பெருமக்களும் காந்தியடிகள் பின்னால் சென்றனர். ஏன்? வெள்ளைக்காரர் தலைவர் காந்தி அந்த மயிலாடுதுறையிலிருந்து வந்த மக்களை அடிப்பதற்காக இருக்கிறார், காந்தியடிகளே நீங்க தான் எங்களை காப்பாற்றணும் என்று கேட்க, காந்தியடிகள் சொன்னார், பாருங்கள், ஒத்துழையாமை இயக்கம் என்று இயக்கம் ஆரம்பித்தார். ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார் நம்முடைய மகாத்மா காந்தியடிகள். அப்படி இருக்கும்போது ஆங்கிலேயன் பார்த்தார், அனைவரையும் அழைத்து சிறையில் போட்டு விட்டான். சிறையில் போட்ட பிறகு நம் காந்தியடிகளுடன் 2 பேரை அடைத்தாங்க. ஒன்று பாலசுந்தரம், மற்றொருவர் 13 வயது இளம் பெண்.
நம்ம பல பேருக்கு தெரியும், தில்லையாடி வள்ளியம்மை என்பது அவருடைய திருநாமம். அந்த தில்லையாடி வள்ளியம்மைக்கு 13 வயதே தான் ஆகிறது. அந்த காலத்து ஆங்கிலேய சிறையெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடுமையானது. ஆனால் இந்த காலத்து சிறைக்கெல்லாம் ஒருத்தர் போனார்னா 10 கிலோ எடை கூடி விட்டு வர்றாங்க. ஆனால் அந்த காலத்து ஆங்கிலேய சிறை அப்படி கிடையாது. உணவு கிடைக்காது. அப்படி கிடைத்தாலும் உணவு நல்லா தூய்மையாக இருக்காது, அசுத்தமாக இருக்கும், சாப்பிடவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த 13 வயதான தில்லையாடி வள்ளியம்மைக்கு உடம்பு மிக மிக சோர்வடைந்து விட்டது. உடம்பு முன்று போல் இல்லாத காரணத்தினால் ஆங்கிலேயன் பார்த்தார், இந்த அம்மா இறந்துடுவாங்க, இறந்தால் நமக்கு தான் பிரச்சனை வரும் என்று அவர்கள் மூவரையும் விடுதலை செய்தார் ஆங்கிலேயர். தில்லையாடி வள்ளியம்மையால் நடக்க முடியவில்லை. ஆதலால் பாலசுந்தரமும் மகாத்மா காந்தியும் ஒரு போரை விரித்து அதில் தில்லையாடி வள்ளியம்மை சுற்றி தன் தோளில் வைத்து கொண்டு ஜான்ஸ்பர்க் என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தியினுடைய ஆசிரமத்திற்கு கொண்டு போய் தில்லையாடி வள்ளியம்மையை படுக்க வைத்துட்டாங்க. அவங்க சுற்றி நிறைய பேர் பார்க்குறாங்க. மகாத்மா காந்தி அவர்களும் பார்க்குறாங்க. கேட்குறார், என்ன கேட்குறார்? என்னம்மா வருத்தப்படுறியா என்று கேட்கிறார். அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆமா சாமி, வருத்தப்படுகிறேன். ஏம்மா இந்த சின்ன வயசுலேயே இறக்க போறமே வருத்தமா? இல்லை, கடவுள் எனக்கு 2 கண்களை கொடுத்தான், 2 காதுகளை கொடுத்தான், 2 கைகளை கொடுத்தான், ஏன் 2 கால்களை கூட கொடுத்தான். ஆனால் எனக்கு 2 உயிரை மட்டும் தரவில்லையே, அதுதான் வருத்தம் என்று சொல்ல காந்தியடிகளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னம்மா சொல்கிறாய்? ஆமாம், எனக்கு மட்டும் 2 உயிர் இருந்தால் இப்பொழுது ஒரு உயிரை கொடுத்து விட்டு இன்னொரு உயிர் இருக்கும் அல்லவா, அந்த உயிரையும் இந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்கு நான் கொடுப்பேன் என்று சொன்னாங்க. யாரு? 80 வயது பெண்ணா? இல்லை, 13 வயதுங்க. 13 வயதான இளம் பெண் தில்லையாடி வள்ளியம்மை சொல்றாங்க, எனக்கு 2 உயிர் இருந்தால் இன்னொரு முறையும் இந்த சுதந்திர போராட்டத்திற்கு ஒத்துழையாமை இயக்கத்திற்கு என் உயிரை கொடுப்பனே என்று சொல்றாங்க. அதன் பிறகு அந்த காந்தி என்ன தெரியுமா சொல்றாரு? நீதான் அம்மா உண்மையான தமிழ் பெண். அதுக்கப்புறம் தெரியுமா சொன்னாரு? உனக்காக, யாருக்காக? தில்லையாடி வள்ளியம்மைக்காக நான் தமிழ் படிக்கிறேன் என்று காந்தியடிகளே கூறினார். அதன் பிறகு நம் தில்லையாடி வள்ளியம்மை அங்கு அருகில் இருந்த பாலசுந்தரம் அண்ணாவை அழைத்து, அண்ணா அந்த பதிகத்தை பாடுறீங்களா, அதை கேட்டுட்டு நான் செத்து போகிறேன் என்று சொன்னாங்களாம் தில்லையாடி வள்ளியம்மை. பார்த்தீங்களா, எப்படி இருக்கும் அந்த நேரத்துல? ரொம்ப வயசெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் 13 வயது. அப்படி கேட்க பாலசுந்தரமும் அந்த பாட்டை பாடுகிறார். பாடி முடித்தார். அந்த தில்லையாடி வள்ளியம்மை அங்குள்ள அனைவரையும் பார்த்தார். பார்த்த உடனே சிரித்தபடிக்கு அப்படியே நின்று போயிடுது. சிரித்தபடி அப்படியே நின்று போயிடுது. அதன் பிறகு காந்தியடிகள் பார்த்தார், பாலசுந்தரத்தை பார்த்தார். ஆமாம், ஏன் அந்த பாட்டை தில்லையாடி வள்ளியம்மை கேட்டாங்க என்று கேட்க, ஐயா, இப்போ இந்த பிறவியில் நாம் எதை கடைசியாக நினைத்து கொண்டு இறக்கிறோமோ அடுத்த பிறவி நமக்கு கிட்டுமானால் அடுத்த பிறவியில் அதே வாய்ப்புடன் நாம் அதே நினைப்புடன் பிறக்க முடியும். அதுவே இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தை வந்து அந்த தாய்கிட்ட ஒரு கிருஷ்ணர் பொம்மை கேட்டது. அவங்க அம்மா வாங்கி தரல. அன்று இரவு அந்த குழந்தை கிருஷ்ண பொம்மை கிருஷ்ண பொம்மை என்று அழுது கொண்டே உறங்கிவிட்டது. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த குழந்தைக்கு முதல்ல ஞாபகம் வருவது என்ன தெரியுமா? கிருஷ்ணர் பொம்மை தான் ஞாபகம் வரும். அதே போல்தான் நாம் இந்த பிறவியில் எதை கொண்டு பிறக்கியது, எதை கொண்டு, எதை நினைத்து கொண்டு, எதை கேட்டுக்கொண்டு இந்த வாழ்க்கையை முடிக்கிறோமோ அடுத்த பிறவி நமக்கு கிட்டுமே ஆனால் அதே நினைப்போடு நாம் பிறக்க முடியும் என்று சொல்றாங்க. சரி, நம்ம ஒவ்வொரு நாளும் மரணத்திற்கு போயிட்டு போயிட்டு வரோம் சொல்ல நம்புவீங்களா யாராச்சும்? நம்ப மாட்டோம். என்னப்பா சொல்ற நீ, நம்ம ஒவ்வொரு நாளும் மரணத்துக்கு போயிட்டு வருமா, என்ன உளர்ற அப்படின்னு கேட்பீங்க. ஆமா, நம் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. நாம் இரவு உறங்கிறோமே, நமக்கு ஏதேனும் தெரியுமா? ஆழ்ந்த உறக்கத்தில் நாம் சென்று விடுகிறோம். ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நம் உடம்பு ஏதேனும் அசைவெல்லாம் இருக்குமா? எதுவுமே இருக்காது. அதுதான் திருவள்ளுவர் சொல்லிக்கா, உறங்குவது போலும் சாக்காடு, உறங்குவது போல் இறப்பு. அதன் பிறகு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. அதே போல் உறங்கி விட்டு விழித்தது போல்தான் பிறப்பு என்று கூறுகிறார். எப்படி உறங்கும் பொழுது நாம் கடைசியதை நினைத்து கொண்டு உறங்குகிறோம், எழுந்திருக்கும் போது அதே நினைப்பு முதலில் வருகிறதோ அதே போல்தான் பிறவிக்கும். இந்த பிறவியின் இறுதியில் நாம் எதை கொண்டு இறக்கிறோமோ அடுத்த பிறவியில் அதே நினைப்போடு நாம் பிறக்க முடியும் என்று பாலசுந்தரம் கூற, ஆமாம், அது என்ன பாடல், எதற்கு அந்த அம்மையார் கேட்டாங்க என்று கேட்கிறார் காந்தியடி. அதுக்கு பாலசுந்தரம் சொல்ற, அதுக்கு காந்தி என்ன தெரியுமா சொல்றாரு, நீ அதை எனக்கு எழுதி தரியா என்று கேட்கிறார்.
நம்முடைய பாலசுந்தரம் அவரும் டிரான்ஸ்லேஷன் பண்ணாம டிரான்ஸ்லிட்டரேஷன், அதாவது தமிழில் உள்ள எழுத்துக்களை அப்படியே ஆங்கிலத்தில் எழுதினார். இப்போ நான் NAN அது போல எழுதினார். எழுதி கொடுத்தார். காந்தியடிகள் வாங்கினார், வாங்கி படித்தார். முத்தி நெறி அறியாத மூர்க்கரடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து படவினைகள் பாரும் வண்ணம் சுத்தமலம் அறிவித்து சிவம் மலைக்கு என ஆண்ட அத்தை என கருளியவாறு ஆண் பெறுவார் அச்சோவே. சிற்றம்பலம். எனவே இந்த பதிகத்தை பார்த்தவுடனே காந்தியடிகள் சொன்னாராம், என்னுடைய பிரார்த்தனையில் என்னுடைய பூஜையில் இந்த பாடல்தான் இறுதி பாடலாக இருக்கும் என்று சொன்னார். அதன் பிறகு காந்தியடிகள் தான் கொடுத்த வாக்கிற்காக என்ன கொடுத்தார்? உனக்காகவே நான் தமிழ் படிப்பேன் என்று சொன்னாரா? அதே போல் தன் வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக காந்தியடிகள் தமிழ் படித்தார். ஒரு குஜராத்தி தான் சொன்ன வாக்கிற்காக தமிழ் படித்தார். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம வாக்கு கொடுத்தா அது நம்மளே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், நம்மளால இது முடியாதுன்னு சொல்லி நம்மளே பண்ணிப்போம். ஆனால் காந்தியடிகள் அப்படிப்பட்டவர் அல்ல. இந்த நாம் அனைவரும் திருமுறைகளையும் திருவாசகங்களையும் ஓத வேண்டும். சிங்கப்பூரில் எல்லாம் திருவாசகம் திருமுறையும் ஓதுகிறார்கள். ராஜாஜி ஒரு வாட்டி வக்கீலாக வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது அந்த உணவு அருந்தக்கூடிய இடத்தில் அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் ராஜாஜிக்கு பின்னாடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் ஒரு பதிகத்தை பாடிவிட்டு அமுதுண்டார். யாரு? அந்த சப் இன்ஸ்பெக்டர். அப்பொழுது ராஜாஜி அந்த பாட்டை கேட்டார். அவர் உணவு உண்ட பிறகு ராஜாஜி அது என்ன பாடல் என்று கேட்கிறார். அது என்ன பாடல் தெரியுமா? வழங்குகின்றாய் உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன், விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தயங்கரும் தேலன்ன தண்ணீர் பருகத்தந்து கொள்ளாய் அழுந்துகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே என்று அந்த பதிகத்தை கூறினார் ராஜாஜி அவர்கள். ஒரு நாள் ராஜாஜி அவர்கள் சிங்கப்பூருக்கு செல்கிறார். அங்கு ஒரு நிகழ்வுக்காக சென்றிருக்கிறார். அப்பொழுது அங்கு ஒரு வயதான மூதாட்டி ஒரு வருகிறாங்க. நிறைய நெற்றியெல்லாம் நீர் பூசி கொண்டு வராங்க. எல்லாரும் எழுந்து நின்று வணங்கினாங்க. ராஜாஜியும் எழுந்து வணங்கினார். அப்பொழுது அந்த அம்மா சொன்னாங்களாம், ஐயா நீங்க வணங்க வேண்டாம், என்னை யாருன்னு தெரியுதா? அப்புறம் ஆசிரியர் சொன்னாரு, தெரியலம்மா. நீங்க அப்போ ஒரு காவலாளர் சப் இன்ஸ்பெக்டர் கிட்ட ஒரு பாட்டு கேட்டீங்களே, அந்த காவலாளருடைய மகள் தான் நான். இப்பொழுது இங்க இருக்கக்கூடிய சிறுவர்கள் அனைவருக்கும் திருவாசகத்தையும் தேவாரத்தையும் நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்றாங்க. எனவே நம்முடைய தமிழும் தேவார திருவாசகமும் சிங்கப்பூர் வரையும் பரவி கொண்டு அங்குள்ள குழந்தையெல்லாம் பாடுகிறார்கள். ஆனால் நாம் இங்க என்ன பாடுறோம்? ஆங்கில பாட்டுகள் எல்லாம் பாடுகிறோம். அந்த நிலை மாற வேண்டும். நாம் நம்முடைய தமிழ் இருக்கக்கூடிய தேவாரங்களையும் திருவாசகங்களையும் படிக்க வேண்டும். ஆங்கிலேயன் முதன் முதலில் பைபிளை தவிர வேறு எந்த புத்தகங்களையும் அச்சிடக்கூடாது என்று ஒரு விதிமுறை வைத்திருந்தான். அதன் பிறகு ஆங்கிலேயர் அந்த விதியை தகர்த்திய பிறகு இந்த சைவ சமயத்தில் முதல் முதல் அச்சிடப்பட்ட நூல் எது தெரியுமா? தொல்காப்பியம் இல்லை, திருமந்திரம் இல்லை, திருவாசகம்தான் முதன் முதலில் அச்சிடப்பட்ட நூல். கல்லையும் கரைக்கக்கூடிய திருவாசகத்தை நாம் தினமும் பாராயணம் செய்வோம். எனவே இந்த மகாளய அமாவாசையில் நம்முடைய மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் இருக்கக்கூடிய இறுதி பதிகமான அச்சோ பதிகத்தை நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல பெருமான் திருவடி அடைய வேண்டும் என்று பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் வைத்து மன அன்போடு எல்லாம் வல்ல பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் வைத்து பாராயணம் செய்து அடியார்களுக்கு உணவு கொடுத்தால் நம் வழி வழி வாரிசுகளும் நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல பெருமான் திருவடியை அடைவர். எனவே இந்த பதிவு எதற்காக என்றால் நம்முடைய தமிழுடைய சிறப்பையும் நம்முடைய தமிழ் நூலான திருவாசகத்துடைய சிறப்பையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. எனவே நாமும் தினமும் திருவாசகம் ஓதுவோம். எல்லாம் வல்ல பெருமான் திருவருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.